ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்குறது செம்ம டேஸ்டியான ரொம்ப சாஃப்டாக நல்லா ஒரு பத்து மணி நேரம் வரைக்கும் கூட சாஃப்டாகவே இருக்குதுங்க. எங்கேயாவது ரொம்ப தூரமாக நம்ம பிக்னிக் போகிறதா இருந்தால் கூட நம்ம இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். ட்ரெயின் ட்ராவலுக்கெல்லாமும் ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதுக்கு நான் இப்போ வந்து நல்லா ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இப்போ இப்போ நான் மூணு தான் செய்ய போகிறேங்க. அதனால் சின்ன துண்டு தான் எடுத்திருக்கேன். பன்னீர் நல்லா சின்ன துருவலில் போட்டு துருவி எடுத்துக்கோங்க. இதுக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி, இப்போ நான் போடுறது வந்து மிளகுத்தூளுங்க. அதுக்கு முன்னாடி சில்லி ஃப்ளேக்ஸ் சும்மா கொஞ்சமாக போட்டிருக்கேன். குழந்தைங்களும் சாப்பிடணுங்கிறதுக்காக நான் ஒரு அரை டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன். இதில் தேவையான அளவு உப்பும் போட்டுக்குங்க. நான் வந்து இப்போ ஒரு கால் டீஸ்பூன் அளவு தான் உப்பு சேர்க்குறேங்க. ஏன்னா சப்பாத்தி மாவில் ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கோம். அதனால் இதில் வந்து பார்த்து நீங்கள் உள்ள ஸ்டஃபிங்க்கு பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா நீங்கள் கையினாலே பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எப்பவும் செய்கிற மாதிரி சப்பாத்தி மாவும் நான் ஏற்கனவே பிசைஞ்சு வச்சுருக்கேன். அது எல்லாருக்கும் தெரியுங்கிறதுனால நம்ம இப்போ அதை நான் உங்களுக்கு காட்டலைங்க. அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் எண்ணெய் போட்டு நல்லா சப்பாத்தி மாவு பிசைஞ்சிங்கன்னா நல்லா ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாகவே இருக்கும். இதை வந்து நம்ம ஸ்கொயர் ஷேப்பில் பண்ணுறதுனால நான் இந்த மாதிரி மடிச்சுட்டு ஸ்டஃபிங்கை இப்போது வந்து அது ஸ்கொயர் ஷேப்லேயே நான் வந்து திரட்டிக்கிறேங்க. இது வந்து குழந்தைங்களுக்கெலாம் கொடுக்க போகிறோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து நெய் வந்து போட்டுக்கலாம், இல்லை பட்டர் கூட போட்டு நீங்கள் செய்யலாம். நான் இப்போ வந்து எண்ணெய் தான் போட்டு சுட்டிருக்கேங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த சாஃப்ட்னஸ் வந்து உங்களுக்கு குறையவே இல்லைங்க. இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் ஒன்று ஒன்றா போட்டுருக்கோம். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம ஸ்டஃப்டு நான் சாப்பிட்ருப்போம் மைதா மாவில் செஞ்சது. இது வந்து நம்ம மைதா வேண்டாமேன்னு சொல்லிட்டு அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி நான் ட்ரை பண்ணி பார்த்தேன் வீட்டில். ரொம்ப நல்லா வந்ததுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. ஏன்னா இதில் பன்னீர் நம்ம போட்டிருக்கிறதுனால ரொம்ப பிடிக்கும். Bye friends.